Erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கு Naam tamilar kaliammal சார்பா வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சீதா லட்சுமின்னு பேரு, ஈரோடு பக்கம்தான் ஊரு. அன்பானவர், பண்பானவர், படித்து பல பட்டங்களை பெற்றவர். இது எல்லாத்துக்கும் மேல அண்ணனை போலவே அதிரடியாக பேசக்கூடியவர். அதனால தான் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ளிகேஷன் போட்ட உடனே ஆரம்பிச்சிட்டியாங்கிற மாதிரியே அந்த அம்மா தன்னுடைய அதிரடி பேச்சை அதிரடியாக துவங்கி இருக்கிறார். அதாவது பார்த்துக்கலாம் இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பாங்கன்னு, பெரியாரோட கைத்தடியா இல்ல பிரபாகரனோட துப்பாக்கியா, எதுக்கு வலிமை அதிகம்னு பார்த்துக்கலாம்ங்கிறேன் அப்படின்னு நொன்னன மாதிரியே முஷ்டியை முறுக்கி சவால் விட்டுருக்குறாங்க. ஆனா இந்த அம்மாவோட இந்த முறுக்குக்கு நான் இப்ப எந்த விதமான கவுண்டரும் கொடுக்க போறதில்ல. அதாவது பெரியாரின் கைத்தடி பிரபாகரனின் துப்பாக்கியை விட எந்தெந்த வகையிலெல்லாம் வலிமையான ஆயுதம் அப்படிங்கிறத பத்தி அறிவுபூர்வமா அலசி ஆராய்ஞ்சு ஆதாரங்களை எடுத்து வச்சு இந்த அம்மாவை நான் கவுண்டர் பண்ண போறதில்ல. ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வருங்கிறத இந்த அம்மா உட்பட எல்லாத்துக்கும் தெரியும். அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுதான் இந்த அம்மா இப்படி அல்ப சந்தோஷத்துக்காக பேசிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த அம்மாவோட பரவசத்தை கெடுத்த பாவம் நமக்கு எதுக்குங்கிறேன். அது இல்லாம ஆடு வளர்க்குறது அழகு பார்க்கறதுக்காக இல்லை, கோழி வளர்க்குறது கொஞ்சறதுக்காக இல்லை, ரெண்டையும் அறுத்து குழம்பு வைக்கிறதுக்கு தாங்கிற மாதிரி அண்ணன் தான் தங்கச்சிகளை வளர்க்கறதே அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்காக கிடையாது. இப்படி எலெக்ஷன் வரும்போதெல்லாம் அவங்கள வேட்பாளராக நிப்பாட்டி டெபாசிட்டை போக்கடிச்சு விரட்டி விடுறதுக்காக தான். அதனால தான் சொல்றேன், இந்த பாவப்பட்ட தங்கச்சியோட பரவசத்தை கெடுத்த பாவம் நமக்கு வேண்டாம்னு. என்ன இன்னும் ஒரு பத்து இருபது நாள் தானே சந்தோஷமா இப்படி ஏதாவது பஞ்சு டைலாக் பேசி பரவசமா இருந்துட்டு போகட்டும், மன்னிச்சு விட்டுறலாம்ங்கிறேன். அப்புறம் எப்பயும் எலெக்ஷன் வரும்போது நொன்ன ஒரு பீத்த பஞ்சு டைலாக்கை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதாவது எல்லா எலெக்ஷன்லயும் நீங்க இப்படி கேவலமா டெபாசிட் வாங்காம தோத்துக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு நொன்னனை பார்த்து கேட்டா அதுக்கு அவரு ரொம்ப முறுக்குவாரு. அவங்கெல்லாம் காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்க, பத்து பைசா செலவு இல்லாம எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குற கெத்து எனக்கு மட்டும்தான் இருக்குது. காசு கொடுக்காம அவங்கள என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிட சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நான் எலெக்ஷன் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு அண்ணன் ரொம்ப முறுக்கிட்டு ஒரு சவாலை உன்னை விடுவாரு. அப்படி சவால் விடுற அண்ணனுக்கு நான் விடுற சவால் என்னன்னா, பாஸ் உங்களுக்கு வக்கு இருந்தா தெம்பும் திராணியும் இருந்தா உண்மையை மட்டுமே பேசி ஓட்டு கேளுங்க. ஒரு ஓட்டு உங்களுக்கு உழுவுதான்னு பாத்திரலாம். பீத்த பொய்களை பேசக்கூடாது, உண்மையை மட்டுமே பேசணும். நான் பிரபாகரனை வெறுமனே போட்டாவில் மட்டும்தான் பார்த்துருக்கிறேன். ஈழத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழ் தேசியம், தற்சார்பு பொருளாதாரம்ங்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். ஆட்டு பண்ண போடுவேன், மாட்டு பண்ண போடுவேன், அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை கொடுப்பேங்கிறதெல்லாம் பச்சை பொய்.
அதெல்லாம் கேவலமான பித்தலாட்டம். மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம்ங்கிறதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே. போலீஸு போலீஸ் ஸ்டேஷன்னாவே எனக்கு அத்தனையும் நடுங்க. சும்மா ஒரு என்கொயரிக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலே ஆல்ரெடி ஒரு ஐயாயிரம் தம்பிகளை அங்கே வர வச்சுட்டு அவங்களையெல்லாம் வெளியில பாதுகாப்புக்கு நிப்பாட்டிட்டு தான் நான் உள்ள போவேன். வீரம்னா எனக்கு என்னன்னே தெரியாத அப்படிங்கிற மாதிரி உண்மையை மட்டுமே சொல்லி ஓட்டு கேட்கணும். கேளு பார்க்கலாம், தெம்பும் திராணியும் இருந்தா எட்டு பர்சன்ட் இல்லை, உண்மையை மட்டுமே பேசினீங்கன்னா வெறும் எட்டு ஓட்டு கூட விழாத. உண்மையை மட்டுமே பேசி எட்டு ஓட்டை விட ஒரு ஓட்டு கூட வாங்கி ஒன்பது ஓட்டு வாங்கி காட்டிடு, நான் உன் கட்சியில சேர்ந்துடுறேன். தைரியம் இருந்தா வெறுமனே உண்மையை மட்டும் பேச, நீ நிப்பாட்ட. பொய் பேசி ஓட்டு கேட்கறத நீ நிப்பாட்ட, அவங்க அந்த பக்கம் அதை நிப்பாட்டிக்குவாங்க. சும்மா ஒரு மாநில அரசுனா என்ன, அதோட அதிகாரம் என்ன, ஒரு முதலமைச்சர் பதவினா என்ன, அதோட அதிகார வரம்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களால என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாதுன்னு எதுவுமே தெரியாத, அடிப்படை புரிதலே இல்லாத அப்பாவி தம்பி தங்கச்சிகள்கிட்ட போய் பீத்த கதைகளா சொல்ல வேண்டியது, அதை புடுங்கி அங்க நட்டுருவேன் இதை புடுங்கி அங்க நட்டுருவேன்னு பீத்த பொய்களையா சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விட்டு தான் நீ அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டையும் வாங்கிட்டு இருக்கிற. அது இல்லைன்னா எட்டு ஓட்டு கூட உனக்கு முழுசா உழுவாத. தைரியம் இருந்தா நீ உண்மையை சொல்லி ஓட்டு கேளு, நீ நிப்பாட்ட, அவங்களும் நிப்பாட்டிக்குவாங்க. இந்த சவாலுக்கு நீ தயாரா? கூமட்ட தம்பிகளா கேட்டு சொல்லுங்கடா உங்க நொன்னங்கிட்ட. அப்புறம் நொன்ன இடையில கொஞ்ச காலம் நிப்பாட்டி வச்சிருந்த ஒரு ஆபத்தான அயோக்கியத்தனத்தை திரும்பவும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுலயும் குறிப்பா முஸ்லீம்கள்லாம் அஞ்சு கடமையோட சேர்த்து ஆறாவது கடமையா திமுகவுக்கு ஓட்டு போடுறத வச்சிருக்கிறாங்க. முகமது நபியே நேர்ல வந்து சொன்னாலும் அவங்க மாத்தி போட மாட்டாங்க. அவங்க பண்றது அநியாயம்னு தெரிஞ்சே, அநியாயத்தை ஆதரிக்கிறோம்னு தெரிஞ்சே ஆதரிக்கிறாங்களே, இதை அல்லாஹ் மன்னிப்பாரா? என்ன கணக்குல அவங்க திரும்ப திரும்ப திமுகவுக்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷ கருத்தை திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. முன்னாடி நொன்ன இதை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. இடையில தான் பிஜேபியோட பி டீமுங்கிறத மறைக்கிறதுக்காக கொஞ்ச காலம் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. இப்பதான் அதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையா, அதான் எல்லாம் திறந்து போட்டாச்சே, ஓப்பனா தெரிஞ்சு போச்சே, அதனால மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதுல ரெண்டு ஆபத்தான விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு, திமுகவுக்கு ஓட்டு போடுற முஸ்லிம்கள் மத்தியில அவங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணி அவங்கள திமுகவுக்கு ஓட்டு போடாம தடுக்கிறத. நாம உண்மையிலேயே அநியாயக்காரங்களுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோமோ, அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டாரோன்னு அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணி அவங்கள திமுகவுக்கு ஓட்டு போடாம தடுக்கிறது. இது ஒரு ஆபத்தான விஷயம். இதே ஆபத்தானது தான், அடுத்து வர்றதுதான் பேராபத்தானது. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களை அப்படி குரலி வித்த காட்டியெல்லாம் ஏமாற்ற முடியாது.
சீமான் யாரு, சீமான் பேசுற அந்த தமிழ் தேசியம்ங்கிற அரசியல் எப்படிப்பட்டது, சீமான் தலைவன் தூக்கிட்டு வர்ற பிரபாகரன் யாரு, அவரு முஸ்லிம்களுக்கு பண்ணுனது என்ன அப்படிங்கிற எல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ அண்ணனோட குரல், இந்த குரல் வித்தைக்காக அவங்க எல்லாம் ஏமாற மாட்டாங்க. ஆனா அடுத்து இருக்கிற விஷயம் தான் ரொம்ப பேராபத்தானது. அதாவது திமுகவுக்கு தான் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் ஓட்டு போடுறாங்க போடுவாங்கன்றத திரும்ப திரும்ப சொல்றதன் மூலமா இங்க இருக்கிற சோகால்டு இந்துக்கள் மத்தியில ஓ திமுகங்கிறது முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் ஓட்டு போட வேண்டிய ஒரு கட்சியா, அப்ப நம்ம பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும், பிஜேபி தான் நமக்கான கட்சிங்கிற ஒரு எண்ணத்தை அப்படியே மென்மையா ரொம்ப மென்மையா ஒரு நுழைக்கிற முயற்சி இது. அதுதான் பேராபத்தானது. ஏன்னா இந்த நேரேட்டிவை செட் பண்ணி தான் காங்கிரஸுக்கு எதிராக இப்படி ஒரு நேரேட்டிவை நார்த் இந்தியா முழுக்க செட் பண்ணி தான் பிஜேபி அங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்குது. காங்கிரஸுக்கு தான்ப்பா முஸ்லீம்கள்லாம் ஓட்டு போடுவாங்க, அவங்களும் ஆட்சிக்கு வந்தா காங்கிரஸுக்கு தான் நல்லது பண்ணுவாங்க. ஸோ இந்துக்களான நீங்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் பிஜேபி அங்க செட் பண்ற நேரேட்டிவ். அதே நேரேட்டிவை தான் சீமான் வழியா இங்க செட் பண்ண முயற்சிக்குது. இதை நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். குறிப்பா சீமானை பத்தி புரிதல் இல்லாத முஸ்லீம் நண்பர்கள்லாம் இதை தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். மற்றபடி சீமான் பிஜேபியோட பி டீம்னெல்லாம் நாம இனிமேல் பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவரு ரொம்ப சீக்கிரம் பிஜேபி பெருங்கடல்லையே போய் கலக்க போறாருங்கிறதுக்கு உண்டான அத்தனை அறிகுறிகளும் வெற்றிகரமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, சீமான் எங்களோட தீம் பார்ட்னர், கிட்டத்தட்ட ஐடியாலஜிக்கல் பார்ட்னர் அப்படின்னு அன்பொழுக அண்ணனை அரவணைக்கிறாங்க. பல பிராமணர்கள்லாம் அண்ணனை கட்டி தழுவி முத்தமிடுறாங்க. தமிழ்நாடு பிராமணர் சங்கம் பெரியார் பத்தின சீமானோட பேச்சுக்காக அவர் ஆதரிச்சு அறிக்கை விட்டுருக்குது. சுமன் சி ராமன்லாம் அண்ணனை பாராட்டி ஒரு முழு நீள ஆர்டிகளே எழுதியிருக்கிறாங்க. அச்சுராஜா நான் இருக்கிற சீமான், நீங்க பேசுங்க, இனிமே உங்களை யார் தடுக்கிறாங்கன்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு அவரு அண்ணனை ஆற தழுவி முத்தமிடுறாரு. ஸோ மொத்த சங்கிகளும் ஒன்னா கூடுறாங்க. இனிமே என்ன B J P B team B team ஒன்றும் கிடையாது. பிஜேபி பெருங்கடலில் நொன்னம் கலக்கிற காலம் நெருங்கிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அது இல்லாம ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நொன்னனின் சமீபத்திய அரசியல் ஆலோசகரான ரவீந்திரன் துரைசாமி ஒரு விஷயம் சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல சீமான சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தி பிஜேபி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும்னு மோடி விரும்புறாரு அப்படின்னு ஒரு தகவலை சொன்னாரு. நான் அதை அப்ப சீரியஸாலாம் ஒன்றும் எடுத்துக்கல. ஏன்னா இவரு நான் இப்பதான் செத்து போன ஜெயலலிதா கிட்ட பேசிட்டு வந்தேன், மோடி எனக்கு மூணாம் பங்காளி தான், அமித்ஷா எங்க அண்ணன் முறை தான் அப்படின்னு நொன்ன சீமா மாதிரியே அத்தனை பேரையும் உறவு முறை சொல்லி தான் அழைப்பாப்புல. இவரு ஒரு அரசியல் டுபாக்கூரு, கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அனாதை மாதிரியே. ஸோ இந்த ஆள் சொல்றதெல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுன்னு நான் கண்டுக்கல. ஆனா இப்ப நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி சீமான் அலையன்ஸ் வந்தாலும் ஒன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்காக தான் நொன்ன இப்பயே எப்படி உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா, ராஜாஜியோட திமுக கூட்டு வைக்கலையா, பெரியாருக்கு கல்யாணத்துக்காக கையெழுத்து போட்டதே ஒரு பிராமணர் தான், ஜெயலலிதா இந்த அறுபத்தொன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடை சீல் பண்ணின போது சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அவருக்கு பட்டம் கொடுத்ததே திராவிடர் கழக தலைவர் வீரமணி தான் அப்படின்னு பிராமணர்களையும் திராவிடத்தையும் ஒன்று சேர்க்கிற வேலையை நொன்ன ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிஜேபி பெருங்கடலில் நொன்னன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே கலந்தாலும் நாம அதுல ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸை தான் விரும்புது, விரும்புவோம். சப்போஸ் அது அமையலன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் பிஜேபி இல்லாமையே எடப்பாடியார் ஒரு கன்வீனியன்ட்டான கம்ஃபர்டபுளான கூட்டணியை அமைச்சிட்டாருன்னு வைங்க, பிஜேபிக்கு இருக்கிற ஆப்ஷன் சீமான் தான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணையறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. அதுதான் சீமானுடைய சமீபத்திய பெரியார் எதிர்ப்பு பேச்சுக்கெல்லாம் நமக்கு காட்டுற சிம்டம்ஸ். சீமான சிஎம் கேண்டிடேட்டாலாம் முன்னிறுத்துவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த அலையன்ஸ் அமையறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சீமானும் சங்கிகளும் சேர்ந்து பெரியாருக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு அயோக்கியத்தனம் என்னன்னா, பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, தமிழ் ஒரு சனியை, அதை விட்டு ஒழிங்க, அதை படிச்சு நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாரு. அவரு தமிழ் விரோதி, தமிழ் துரோகின்னு நொன்ன ஆரம்பி ஆரம்பிக்கும் போது சங்கிகள்லாம் உடனே தமிழ் பற்றாளர்களா மாறிடுவானுங்க. திடீர்னு தமிழ் மொழி மேல சங்கிகளுக்கெல்லாம் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்தும். இப்போ அந்த நம்ம ஊர்ல திருவிழாக்கள்லாம் போடும்போது திடீர்னு நிறைய போண்டா கடைகள்லாம் முளைக்கும். அதை போட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் மேஸ்திரி வேலைக்கு போயிட்டு இருந்தவர் இன்னைக்கு திடீர்னு போண்டா கடை போட்டிருப்பாரு. அந்த மாதிரியே சங்கிகள்லாம் இந்திய தேசியம் பானுங்க, இந்துத்துவாம்பானுங்க, இந்துஸ்தான் பானுங்க, இந்தி பானுங்க, இன்னும் என்னென்னவோ சொல்லுவானுங்க. ஆனா இந்த பெரியாரோட காட்டு மிராண்டி மொழிங்கிற அந்த கருத்து வரும்போது உடனே இவனுங்கெல்லாம் தமிழ் பற்றாளராக மாறிடுவானுங்க. தம்பிகளோட சேர்ந்துக்கிட்டு பெரியாரை பிடிச்சி கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இதுல இவங்க பண்ற அயோக்கியத்தனம் என்னன்னா, பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு தான் சொன்னாரு, அதை மட்டுமே படிச்சா உருப்பிட மாட்டீங்கன்னு சொன்னாரு தான். தமிழ் தமிழ்னு வெத்து பெருமை பேசிக்கிட்டு இருந்த புலவனுங்களை எல்லாம் பார்த்து சும்மா வெறும் பெருமை பேசுறீங்களே, உன் மொழியில சயின்ஸ் இருக்கா, டெக்னாலஜி இருக்குதா, மெடிசன் இருக்குதா, இதை வச்சுக்கிட்டு எப்படி நாம உலகத்தோட போட்டி போடுறது, காட்டு மிராண்டி காலத்து இத்து போன நாலு இலக்கியங்களை தவிர உன் மொழியில என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாரு தான். அதெல்லாம் உண்மைதான். இதை சொல்ற இவனுங்க அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாரு என்ன பண்ணினாருங்கிறத பத்தி எவனும் வாயே திறக்க மாட்டான். தன் வாழ்நாள் முழுக்க எல்லாரும் இங்கிலீஷ் படிங்க, இங்கிலீஷ் படிக்கிறது தான் உங்களை உலகத்தோட போட்டி போடுற அளவுக்கு உயர்த்தும் அப்படின்னு தன் வாழ்நாள் முழுக்க திரும்ப திரும்ப பெரியார் பேசிக்கிட்டே இருந்தாரு. அதையெல்லாம் மறந்து போய் கூட எந்த தம்பி எந்த சீமான் எந்த வெங்காயத்தானும் சொல்லவே மாட்டானுங்க. ஏன்னா சொன்னா குட்டு வெளிப்பட்டுரும், யோ தாடிக்காரன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான், இங்கிலீஷ் படிச்சதுனால தான் நாம இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம்னு ஊர் உலகத்துக்கே அப்பட்டமா பளிச்சுன்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த இங்கிலீஷ் படிக்க சொன்னாருங்கிற அந்த இதை எடிட் பண்ணிவிட்டு சும்மா காட்டு மிராண்டி காட்டு மிராண்டின்னு கூவிட்டு கிடப்பானுங்க. இந்த மாதிரி பெரியார் மேல இத்து போன அவதூறுகளை பரப்புற பீத்த கூந்தனாளுங்கள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, இந்தி திணிப்பை எதிர்த்த திராவிட இயக்கம் ஏன்டா இங்கிலீஷை எதிர்க்கல? அந்நிய மொழினா அது இந்தியும் அந்நிய மொழி தான், இங்கிலீஷும் அந்நிய மொழி தான். இந்தி திணிப்புக்கு எதிராக அவ்வளவு மூர்க்கமா போராட்டம் நடத்தின பெரியார் ஏன்டா இங்கிலீஷை எதிர்க்கல? அவ்வளவு மூர்க்கமா போராட்டம் நடத்தின திமுக ஏன்டா இங்கிலீஷை எதிர்க்கல? இந்த கேள்விக்குண்டான விடையில தான் அத்தனை ட்விஸ்டும் ஒளிஞ்சிருக்குது. இவங்களுடைய பித்தலாட்டங்கள் அத்தனையும் இந்த கேள்விக்குண்டான பதில தான் இருக்குது. ஏன்னா திராவிட இயக்கத்துக்கும் பெரியாருக்கும் திமுகவுக்கும் எல்லாத்துக்கும் தெளிவா தெரிஞ்சிருந்தது, இந்தி நம்மளை பின்னோக்கி இழுக்கும், இங்கிலீஷ் நம்மளை முன்னோக்கி தள்ளும், நம்மளை முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் விடுங்கிறத அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருந்ததுனால தான் அவங்க இங்கிலீஷை அனுமதிச்சாங்க. இன்ஃபேக்ட் இங்கிலீஷை படிக்க சொல்லி அத்தனை பேரையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இத்து போன வாட்ஸ்அப் வதந்திகளை மட்டுமே உண்மைன்னு நம்பி சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவி சங்கிகளும் தம்பிகளும் இதையெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.